Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டையும் சிறுகீரையும் வச்சு ஒரு டேஸ்டியான கீரை பொரியல் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பொரியல் செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கட்டு சிறுகீரையை பொடியாக கட் பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கழுவி சுத்தமாக எடுத்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ரெண்டு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகா, மூணு முட்டை. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதும் முக்கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்து வதங்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுங்க. கூடவே பொடியாக கட் பண்ண ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து முக்கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் நம்ம பொடியாக கட் பண்ண கீரை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், கீரை எந்த அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. கூடவே அரை டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ஏன்னா கீரை வதங்கி வரும்போது கீரையிலேருந்து தண்ணி விடுங்க, அதனால கொஞ்சமாக சேர்த்தா போதும். இப்போ மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம கீரை நல்லா வெந்துடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால இது இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்ச முட்டையை ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் முட்டைக்கு தேவையான சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீரையும் முட்டையும் நல்லா மிக்ஸ் ஆக இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். முட்டை பொடி மஸ் பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம கீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான முட்டை சிறுகீரை பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. சிறுகீரை ரொம்பவும் உடம்புக்கு ஹெல்த்திங்க. கீரை பொரியல் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.